வணக்கம் மக்களை, இதே நான் Random Verse. இன்னைக்கு நம்ம வேம்பயர் நைட் அனிமையோட எபிசோட் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கொலெக்ட் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே யாரோ ஒரு ஆளை காட்டுவாங்க, அது யாருன்னு தெரில. அடுத்தே வந்து நம்ம ஜீரோ வந்துட்டு ஐயோ என்னால் முடியவே இல்லை, நான் அடுத்து யாரையாவது கொன்னுடுவேன் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் பயந்து சொல்லியிருப்பான்ல. அப்போ நம்ம யுக்கி கூட நான் உன் கூடவே இருப்பேன்னு சொல்லியிருக்கோம்ல. ஸோ இதெல்லாம் கேட்டோன்னே நம்ம ஹெட்மாஸ்டர் என்ன பண்ணியிருப்பார்னா, யுக்கி இங்கே பாரேன், நான் உனக்கு பிரேஸ்லெட் கொடுக்குறேன், இதை முன்னாடி வேம்பயர் ஹண்டர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க, எதுக்காகனா வேம்பயர்லாம் அடக்கிறதுக்காக தான். இந்த பிரேஸ்லெட்டும் அவனோட உடம்புல போட்டிருக்குல்ல அந்த டாட்டூ ரெண்டும் ஒரே நேரத்தில் ஒர்க் ஆகும் சரியா அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னோன்னே டக்குன்னு யுக்கி என்ன பண்ணுன்னா அந்த பிரேஸ்லெட்டை அவன் பக்கத்தில் எடுத்துகிட்டு போகுமா. டக்குன்னு பார்த்தா கொஞ்ச நேரத்தில் அவன் மேலே அப்படியே ஒரு ஒளி மாதிரி வீசினோன்னே பார்த்தா டொடங்கின்னு கீழே விழுந்திருப்பான். ஒன்றும் ஒன்றும் ஆகாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு அவனை நடக்க விடாமல் பண்ணிட்டேன். யுக்கி எப்பயாவது அவன் உன்னை கடிக்க வரான்னு பண்ணான்னு வச்சுக்கவேன், நீ இந்த மாதிரி அவனை இம்மொபிலைஸ் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி ஹெட்மாஸ்டர் சொல்லியிருப்பாரு. வேணும்னா இந்த பிளட் டேப்லெட் யூஸ் பண்ணிக்கோ, அப்பையும் இல்லாமல் உனக்கு ரத்தம் தேவைப்பட்டுச்சுன்னு வச்சுக்கவேன் ஈரத்தத்தை எடுத்துக்கோ ஜெரோ அப்படின்னு அந்த ஹெட்மாஸ்டர் கிராஸ் சொன்னோன்னே அவனை போட்டு அடியோ அடியோன்னு அடிச்சுட்டு இந்த ஜெரோ பாட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிருவான். உடனே யுக்கி வந்துட்டு ஏய் ஜெரோ ஜெரோ எங்கே போய்கிட்டு இருக்க, நானும் வரேன். இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிடுவானா. இந்த பக்கம் எதுவும் சரியில்லை, எதுவும் சரியே இல்லை, யுக்கி நீ அவனை கவனமாக பார்த்துக்கோ, இல்லைன்னு வச்சுக்கவேன் அந்த ஆள் என்ன வேணாலும் பண்ணிடலாம். எந்த ஆள் ஹெட் மாஸ்டர் அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருப்பா. யாருன்னு சொல்லவே மாட்டான். ஒருவேளை நேற்று ஒரு லேடி கூட சொல்லுச்சுல்ல, இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து நான் அனுப்பிச்சு வச்சிருக்கேன் இந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்காகன்னு, ஒருவேளை அந்த ஆளாக இருக்குமோ. சே இந்த செரு எங்கே போனானே தெரில, அடிக்கடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாண்டுட்டு இருக்கான்ப்பா. ஆனாலும் பாவம் அவனையும் என்ன பண்ணுறது, அடிக்கடி அவனுக்கு இந்த மாதிரி ஆயிடுது. ஆனாலும் எனக்கு இப்போதான் ஒரு ஞாபகம் வருது, கனாமி சென்பாய் அவனை டே கிளாஸ்லேயே வச்சுக்க விட்டுருக்கிறார்ல, காரணம் கா நீ நான் சொல்லி கேட்காம இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல. சே இருந்தாலும் கனாமி சென்பாய் நேற்று கூட சொன்னாரே, எனக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணோட ரத்தத்தை அடிக்கடி யாராவது குடிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு. சச்ச நான் இதை பற்றியெல்லாம் யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது, எனக்கு ஜெரோ தான் முக்கியம், அவனை நான் தான் காப்பாற்றணும், வேற யார் காப்பாற்றுவா அப்படின்னு அது பாட்டுக்கு அங்கிட்டு குதிச்சு விளையாண்டுட்டு இருக்கும். அடுத்த நாள் கிளாஸ்ல அப்பாடா யூரி நம்ம எப்படியோ கிளாஸ்க்கு வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தா என்ன கிளாஸ்ல எல்லாரும் என்னென்னமோ குசு குசுன்னு பேசிட்டு இருக்குங்க, என்ன விஷயமா இருக்கும்? ஏய் என்னப்பா நடக்குது? அது ஒன்றும் இல்லை யுக்கி, புதுசா ஒரு லெக்சரர் வராரா நம்மளுக்கு எத்திக்ஸ்க்கு, அவரை நான் பார்த்தேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போதே அந்த டீச்சர் உள்ள வந்துருவா. நான் தான் தோரா யோகோரி, என்னை பத்தி நீங்க ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, அதனால புதுசா இன்ட்ரோடக்ஷன்லாம் தேவையில்லை, நீங்க ஸ்ட்ரெயிட்டா என்கிட்ட என்ன கொஸ்டினாலும் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் சொல்லிடுவான். இந்த பக்கம் யுக்கி வந்து திரும்பி ஜெரோவை பார்த்தா ஜெரோ ஒரு மாதிரி பதட்டமாகி அந்த டீச்சரையே பார்த்துட்டு இருப்பான். என்ன ஆச்சு ஜெரோவுக்கு அப்படின்னு யுக்கி யோசிச்சுட்டே இருக்கும். அப்ப அந்த சார் கிட்ட கொஸ்டினை கேளுங்க அப்படின்னோடனே, சார் உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா, சார் நீங்க வந்துட்டு அழகா இருக்கீங்களே அப்படி இப்படின்னு என்னென்னமோ கேட்டுட்டு இருக்குங்க. அப்ப அங்க ஒரு கிளாஸ் லீடர் இருப்பான்ல, அவன் எந்திரிச்சு ஹே என்ன நீங்கள் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கீங்க, சும்மா மொத்தமாக கேட்டால் எப்படி அவருக்கு புரியும்? ஒவ்வொருத்தவங்களா கொஸ்டின் கேளுங்க. சார் நீங்கள் மாஸ்க்கு போட்டிருக்கீங்கல்ல, அதுதான் இப்போ ஃபேஷன் ட்ரெண்டா அப்படின்னோடனே அந்த கிளாஸ் லீடரே அதிர்ச்சி ஆகிடுவான். இதெல்லாம் ஒரு கொஸ்டினாமா, என்னமா நீ அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே ஜெரோ பாட்டுக்கு கிளாஸை விட்டு வெளியில் போக ஆரம்பிச்சிருவான். இக்கி உடனே சார் சார் நான் டிசிப்ளினரி கமிட்டி மெம்பர், ஸோ என்னோட கடமை இதுதான், நான் போய் அவனை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி போயிடும். ஜீரோ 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 என்ன ஜீரோ நீ பாட்டுக்கு எப்போ பாரு கிளாஸ் விட்டு வெளியில் வந்துட்டே இருக்கா அப்படின்னு யுக்கி துரத்திட்டு வருமா. பார்த்தா இவங்க ரெண்டு பேரையும் அடிச்சுட்டு கதவு பக்கத்துலேயே இந்த ஹெட்மாஸ்டர் நின்றுட்டு இருப்பாரு. ஹபாடா, ஹெட்மாஸ்டர் நம்மளை வேலை வாங்குறதுக்காக வெளியில் அனுப்புறாருல, ஜாலியாக இருக்குல்ல, இப்படி தான் வெளியில் அடிக்கடி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு யுக்கி என்ன நினைக்கும்னா, இப்போ ஜீரோ ஜீரோ மாதிரியே இருக்கா, அதாவது அவன் வேம்பயரா மாறினா கூட அப்படின்னு. அடுத்து ஆ இங்கே இருக்கிற ஐஸ்கிரீம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, ஆனால் எனக்கு சால்ட் ராமன் தானே சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதுக்கு என்ன பண்ணுறது ஜெரோ, இங்கே நல்லா இருக்கும் தெரியுமா, யோரி கூட கூட நான் ஒரு வாட்டி வந்தேன். சரி ஜெரோ, உனக்கு அந்த டீச்சரை தெரியுமா என்ன, நீ அவரை பார்த்தோன்னே ஒரு மாதிரி அதிர்ச்சியானியே. அது அது வந்து ஒன்றும் இல்லை, ஏன் ஏன்னா அவர் ரொம்ப பயமுறுத்துகிற மாதிரி இருந்தார், அதனால தான் கேட்டேன் அப்படிங்கும்போது அங்கே ஒரு வேலை பார்க்குற பொண்ணு வந்துட்டு, ஹீ நீங்கள் நைட் கிளாஸோட மெம்பர் தானே, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்களே அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே ஜெரோ பாட்டுக்கு எந்திரிச்சு வெளியில் வந்துடுவான். அப்போ ஜெரோ வெளியில் வந்தோன்னே எனக்கும் அவங்களுக்கும் ஒரே ஸ்மெல்லு தான் வருது போல இருக்கு அப்படின்னு சுற்றி பார்த்தா அவனுக்கு ஏதோ ஒரு மாதிரி பிளட்டு வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யுக்கி வெளியில் வந்ததுக்கப்புறம் என்ன ஜெரோவை காணோம், எங்கே போனான்னு தெரியலையே, ஷவா இவனுக்கு எப்போ பாரு வெளியே ஓடி பிடிச்சி விளையாடுறது தான் வேலையாகவே இருக்குப்பா, எங்கே போய் நான் தேடி கண்டுபிடிக்கிறது இவனை, ஸோ இது வேற எப்போ பாரு எங்கேயாவது மாட்டி மாட்டி எனக்கு ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது மேலேருந்து இவளை யாரோ ஒருத்தன் கவனிச்சுட்டு கீழே வந்து விழுந்து, ஹீ நீங்கள் பாரு உன் பிளட்டு வந்து ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது தெரியுமா, அதனால என்ன பண்ண போகிறேன், உன் மொத்த ரத்தத்தையும் நான் தான் குடிக்க போகிறேன் அப்படின்னு அவன் இவன் மேலே வந்து விழுக போகிற நேரத்தில் டக்குன்னு எங்கேருந்தோ ஜெரோ வந்து அந்த வேம்பையரை அழிச்சு அந்த பக்கமாக தள்ளி விட்டுருவான். ஆ அப்படின்னு அவன் கத்திக்கிட்டே இருப்பான். ஹே யுக்கி, நீ பாட்டுக்கு நின்றுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோவேன், அவன் மொத்த ரத்தத்தையும் குடிச்சிருவான், என்ன பார்த்துட்டு நிற்கிறேன், இங்கே பாரு இந்த ராடை வச்சு அவனை வேற அடிக்கவும் முடியாது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு நம்ம ஜெரோ சொல்லிட்டு இருப்பான். ஈ இவன் தான் லெவல் இ வேம்பயர் போல இருக்கு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யுக்கியும் இவனும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. சரி ஜெரோ வந்து ஒரு வழியா இந்த ராடை வச்சு எப்படி அவனை அடிச்சிடலாம் அப்படின்னு முன்ன வந்து அடிக்க போகிறதுக்குள்ள பின்னாடில இருந்து இந்த இச்சிஜோ ஷிக்கின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க நைட் கிளாஸ்ல இருந்து. அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த வேம்பயரை அழிச்சிருவாங்க. உடனே இச்சிஜோ சென்பாய் ஷிக்கி சென்பாய் நீங்க என்ன பண்றீங்க, அதுவும் எங்களுக்காக எதுக்கு இந்த லெவல் இ வேம்பயரை அழிச்சிங்க அப்படின்னோடனே, அதுவா அதுக்கு காரணம் தெரியணும்னா இன்னைக்கு நைட்டு நீ எங்களோட டாம்க்கு வரணும், புரிஞ்சுதா, ஏன் நாங்கள் லெவல் இ வேம்பயரை அழிச்சோன்னு.
ஞாபகம் இருக்கட்டும், நைட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இச்சிஜோ கிளம்பி போயிடுவான். யுக்கி நைட்டு வந்து அந்த டாமுக்கு வந்துருமா. வந்தோடனே ஜெரோ அங்கே தான் நின்றுட்டு இருப்பான். எனக்கு தெரியும் யுக்கி நீ வருவேன்னு. ஆ நான் கண்டிப்பாக போவேன்ப்பா. இல்லை இல்லை நானும் போக தான் போகிறேன். இங்கே பாரு, நம்ம ஹெட்மாஸ்டர் கொடுத்த கன்னை கூட எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன் ஜெரோ இப்படி பண்ணுற? இங்கே உள்ளவங்க எல்லாருமே நல்ல மனுஷங்க தானே, அது எனக்கு தெரியும். நான் சொன்னது நான் வந்து வேம்பயரா மாறினா நீ என்னை சுற்றுன்னு சொல்கிறதுக்காக தான். ஜெரோ நான் அந்த மாதிரிலாம் எப்பயுமே பண்ண மாட்டேன். அதான் ஹெட்மாஸ்டர் கொடுத்த ஸ்பெல் இருக்குல்ல, அந்த ஸ்பெல்லு இப்போ தான் எஃபெக்டிவாக இருக்கும். ஆனால் பின்னாடி ஒரு நாள் நானும் லெவலி வேம்பயரா மாறினா நீ உன் கையால் தான் என்னை கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜெரோ சொல்லிடுவான். நீ ஜெரோ நீ சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் அந்த மாதிரி ஒரு நாள் வரவே போகிறதில்ல. நீ அது வரைக்கும் ஃபைட் பண்ணிகிட்டே இருக்கணும், புரிஞ்சுதா அப்படின்னு யுக்கி சொல்லும். அடுத்து ஜெரோவும் யுக்கியும் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கும். டக்குன்னு நம்ம யுக்கி ராடை தூக்கிடும், ஜெரோ வந்து கன்னை தூக்கிடுவான். யாருன்னு பார்த்தா இந்த ஐடோவும் அக்காச்சுக்கியும் தான். ஹே ஹே இருங்க இருங்க, எப்போ பாரு இந்த கன்னு ராடை தூக்கிடுறது, நாங்கள் கனாமே சென்பாய் சொன்னாருன்னு தான் வந்தோம். மூன்றாறு மெட்ரிக்கு உங்களை வரவேற்கிறோம், உள்ள வாங்க உள்ள வாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தான் உங்களை உள்ள கூட்டிகிட்டு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கூட்டிகிட்டு போனால் ஒரே வேம்பயர்ஸாக இருக்குங்க. ஐயோ இதுதான் வேம்பயரோட உண்மையான முகமா, என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு யுக்கி பயந்து பயந்து போயிட்டு இருக்கும். பத்தியா இந்த யுக்கியும் ஜெரோவையும் இங்கேயும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இதுங்களுக்கெல்லாம் எதுக்குப்பா தேவையில்லாத வேலை, இதுங்களெல்லாம் ஏன் கூப்பிடுறாங்க அப்படின்னு சுற்றி உள்ளதுங்களா பேசிட்டு இருக்கோங்க. அப்போ யுக்கி பயந்து பயந்து பார்த்துட்டு இருப்பாளா. ஹே யுக்கி ஜெரோ வாங்க வாங்க, இன்னைக்கு என்னோட பர்த்டே பார்ட்டிப்பா, அதனால தான் உங்களை கூப்பிட்டோம். ஓ அதனாலயா, சரி நீங்கள் ஏன் லெவலி வேம்பயர் அழிச்சேன்னு சொல்லவே இல்லையே. இங்கே பாரு, இங்கே உள்ள வேம்பயர் எல்லாமே நோபலு பெரிய கிளாஸ் இருக்கிறவங்க மட்டும்தான், அதாவது பியூர் பிளட்டை சேர்ந்தவங்க. அதுக்கு கீழே ஒரு வேம்பயர் இருக்காங்க, அதுக்கும் கீழே இருக்கிற வேம்பயர் தான் முன்னாடி மனுஷங்களாக இருந்தவங்க. அந்த வேம்பயர்ஸ்னால தான் அவங்களுக்குன்னு ரேங்க்லாம் கிடையாதுல்ல. ஸோ கொஞ்ச நாள் போக போக அவங்க எல்லாரும் லெவலிக்கு மாற ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்களெல்லாம் நாங்கள் கொன்னுடுறோம், அதுதான் எண்டு. மொத்தமாக அவங்க அழிஞ்சு போகணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் என்னன்னா நீ எங்களையும் அந்த வேம்பயரையும் ஒன்றா சேர்த்து பார்க்கவே கூடாது. நாங்கள் மனுஷனாக இருந்த வேம்பயர் கிடையாது, நாங்களாம் பியூர் பிளட். ஆனாலும் நீங்கள் ஏன் மற்றவங்களெல்லாம் இப்படி சொல்கிறீங்க, லெவலியாக ஆகணும்னு அவங்க ஆசைப்படவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொல்லிட்டு இருக்கும்போது, இங்கே பாரேன் யுக்கி, நான் தான் சொன்னேன் அவங்கள கொல்ல சொல்லி. கனாமி சென்பாய் நீங்கள் தான் சொன்னீங்களா? ஆமாம், நீ ஏன் இச்சிஜோ சொன்னான்னு இந்த மாதிரியான ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்க? நான் உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கேன். ஓ உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு வந்திருக்கியா? ஜெரோ யுக்கி முன்னாடி வாங்க. யுக்கி நீ என்ன பண்ணுற, என் பக்கத்தில் வந்து உட்காரு. என்னது நானா? ஆமாம் நீ தான், உட்கார மாட்டியா என்ன? இல்லை இல்லை பரவாயில்ல நான் இங்கேயே நின்றுக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொல்லுமா. உடனே யுக்கி வரியா இல்லையா அப்படின்னு கனாமை கேட்டுட்டு இருப்பான். இப்படி சொன்னோன்னே யுக்கி அவன் பக்கத்தில் வந்து உட்காந்துருமா. இங்கே பாரேன் யுக்கி, என் பக்கத்தில் உட்கார்றது தான் உனக்கு இருக்கிறதுலே சேஃபஸ்ட் பிளேஸு, மறந்துடக்கூடாது அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிட்டே சொல்லிட்டு இருப்பான். இப்போ யுக்கி, கனாமே சென்பாய் நான் உங்களுக்கு thanks சொல்லணும்னு நினச்சேன், எனக்கு தேங்க்ஸ்லாம் தேவையில்லை. அதே மாதிரி வேம்பயர்ஸ் மனுஷங்கள்லாம் வேம்பயராக மாறணும்னு என்றைக்குமே ஆசைப்பட்டதில்ல, அவங்களும் பாவம் தான். இதுக்கு முன்னாடி ஹிஸ்ட்ரியில் வேம்பயருக்கும் வேம்பயர் ஹண்டருக்கும் ரொம்ப மோசமான அளவில் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வேம்பயர்ஸ்க்கெல்லாம் ஆள் தேவைப்படலைன்னு மனுஷங்களை தான் அந்த இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்பையிலேருந்து இவங்க எல்லாரும் வேம்பயராக மாற ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, ஸோ அவங்களெல்லாம் பார்த்துக்கிற வேலையை தான் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். ரொம்ப மோசமாக மாறினா அவங்கள கொல்லக்கூட நாங்கள் தயங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருப்பான். ஆனால் வேம்பயரை கொல்றது வேம்பயர் ஹண்டரோட வேலை தானே. சரி அப்பயே ஜீரோ நீ அந்த வேம்பயரை கொல்லாமல் விட்டுட்ட. யுக்கி உன் கையை கொடு, இந்த கையில தானே அந்த காயம் பட்டுச்சு, கொடு நான் அதை சரி பண்ணுறேன், அந்த பெயினை போக்குறேன் அப்படின்னு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருப்பான். சரி ஜெரோ, அப்பனா உனக்கு அந்த வேம்பயர் மேலே பாசம் வந்துருச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி கனாமை கேட்டோன்னே டக்குனுக்கு ஜெரோவுக்கு கோவம் வந்து கன் எடுத்து கனாமை முன்னாடி நீட்டிடுவான். பக்கத்தில் இருக்க அந்த சைரனும் வந்து நின்னோன்னே, சைரன் விடு விடு, நான் கேட்கக்கூடாத ஒரு கேள்வியை கேட்டுட்டேன் அதனால தான் அப்படின்னோடனே இங்கே கீழே இருந்து ஐடோ வந்துட்டு கனாமே சென்பாய் முன்னாடியே கன்னை நீட்டுறான் பாரு, அப்படியே அவன் கை காலெல்லாம் பிச்சு பிச்சு போடணும்னு எனக்கு தோணுது. ஆனால் இந்த அகாடமியில் இருக்கிற வரைக்கும் நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். இங்கே பாரு, நாங்கள் இந்த அகாடமியில் இருக்கிறதுக்கு காரணமே கனாமே சென்பாய் தான். அதே மாதிரி ஹெட்மாஸ்டரோட ஐடியல் ஆஃப் பீஸ் இருக்குல்ல, அதையும் நாங்கள் கொலையக்கூடாதுன்னு நினைக்கிறோம். கனாமே சென்பாய் பியூர் பிளட்னா ஜீரோ ஃபேமிலியும் ஜீரோவையும் அட்டாக் பண்ணுறது இவங்க தானா? கனாமே சென்பாய் நீங்கள் பியூர் பிளட்டா? என்ன யுக்கி மொத வாட்டி கேட்குற மாதிரி கேட்குற, உனக்கு என்ன பயமா இருக்கா? இல்லை இல்லை கனாமே சென்பாய் இப்போ பயம் இல்லை. ஏய் என்னப்பா இன்னைக்கு என்னோட பர்த்டே எல்லாரும் செலிப்ரேட் பண்ண வேணாமா? ஜீரோவும் யுக்கியும் என்னோட ஸ்பெஷல் கெஸ்ட், வாங்க வாங்க. இவனை நாலு வருஷத்துக்கு அப்புறம் உயிரோடு இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. பாத்தியா அந்த ஃபோட்டோவில் அவன் கூட இருக்கிறது என்னோட யுக்கி தான் தெரியுமா? சரி இன்னைக்கு வந்து ஒரு லெவலி வேம்பயர் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அப்படியா, யார் அந்த உலகத்தை காப்பாத்துனது? ரொம்ப டம்பா ப்ளே பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு தெரியாததா, வேம்பயர் ஹண்டர் தானே இந்த வேலையெல்லாம் பார்க்கணும். ஆனால் ஒரு ரீசனே இல்லாமல் வேம்பயரை கொல்லக்கூடாது தானே அப்படின்னு அந்த ஹெட்மாஸ்டர் பேசிட்டு இருப்பாரு. நீ இங்கெல்லாம் வரமாட்டியே, அதுவும் இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லையே. அது நான் ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். ப்ராமிஸா அப்படிங்கிற மாதிரி அவனை மாதிரி இமிட்டேட் பண்ணி காட்டோன்னே இந்த ஹெட்மாஸ்டர் கிளாஸ் மறுபடியும் மறுபடியும் யாருக்கிட்டையாவது ஏதாவது பேசி அடி வாங்கிக்கிட்டே இருக்கிறாரு. அடுத்து யுக்கி வந்துட்டு, என்னது இது, இந்த இடத்துல எல்லாம் கப்பல் கப்பலாக சுற்றிட்டு இருக்குங்க, எனக்கே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கே. கனாமி சென்பாய் ஏன் இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக தெரிகிறாரு, அதுவும் அவரோட உலகமும் ஏன் உலகமும் வெவ்வேறு தானே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாம் ஜோடி ஜோடியாக சுற்றுறதை பார்த்தோன்னே சே என்ன ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும். இந்த பக்கம் சிக்கி நம்ம கேக்கை கட் பண்ணிடுவோமா அப்படின்னு இச்சிஜோ கேட்டோன்னே சரி இப்படி சேர்ந்து கட் பண்ணுவோம் அப்படிங்கும்போது அந்த சிக்கி என்ன பண்ணிடுவான், அந்த இச்சிஜோட கையை கட் பண்ணிட்டு அந்த ரத்தம் வருமா அதை எடுத்து அவனை நக்கிக்கிட்டு இருப்பான். சே என் ரத்தத்தை குடிச்சுக்கிட்டு இருக்கியா, நான் ஒன்றும் உனக்கு சர்வ்லாம் பண்ண மாட்டேன் சிக்கி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜெரோ பாட்டுக்கு அந்த ரத்த வாடை அடிச்சோன்னே கிளம்பி வேற பக்கம் ஓட ஆரம்பிச்சிருவான். அப்போ நம்ம யுக்கி வந்துட்டு ஜெரோ ஜெரோ அப்படின்னு அவன் பின்னாடியே போக போகுமா டக்குன்னு இந்த ஐடோவில் பிடிச்சிட்டு யுக்கி என் கூட டான்ஸ் ஆடவா அப்படின்னோடனே நான் போகிறேன் அப்படின்னு ஓடி போயிடும். அவளை விடலாமா அப்படிங்கிற மாதிரி அந்த அக்காச்சுக்கி கேட்பான் கனாமை கிட்ட. கண்டிப்பாக யுக்கி என்னை தேடி வரதான் போறா அப்படின்னு கனாமையும் சொல்லுவான். யுக்கி வந்துட்டு எனக்கு அந்த இடம் பிடிக்கல, கண்டிப்பாக ஜெரோக்கும் பிடிச்சிருக்காது போல இருக்கு, அதனால தான் ஓடிட்டு இருக்கான் போல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். இந்த பக்கம் இந்த ஷிக்கி வந்துட்டு கண்டிப்பாக மனுஷங்களா இருந்திருப்பாங்கல்லப்பா, அவங்க இப்போ வேம்பைரா மாறி இருப்பாங்கல்ல, அவங்களால இந்த டேப்லெட்டை யூஸ் பண்ணவே முடியாது, ஏன்னா வேஸ்ட்டு தானே அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஷிக்கி சொல்லிட்டு இருப்பான். அப்போ யுக்கி அந்த பக்கமாக ஜெரோவை தேடி வருமா. ஜெரோ எந்த ஒரு இடத்துல தொங்கிக்கிட்டு இருப்பான். ஜெரோ ஜெரோ என்னாச்சு, என்ன டேப்லெட்லாம் கொட்டி கிடக்கு, குடிச்சியா இல்லையா நீ? ஆமா நீ குடிச்சுக்கிட்டு இருக்க தானே இந்த டேப்லெட் எல்லாத்தையும் போட்டு தண்ணியில் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும். இல்லை இல்லை நான் நிறைய வாட்டி ட்ரை பண்ணிட்டேன், அதெல்லாம் வேஸ்ட்டு யுக்கி அப்படின்னு சொல்லிட்டு யுக்கியை போய் அவன் இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்குவான். உடனே யுக்கி வந்து போச்சு போச்சு ஜெரோ மாற ஆரம்பிச்சிட்டானா, அப்போ அவனும் லெவலையும் மாறிடுவானோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும். போச்சு ஜெரோ ஜெரோ அப்படின்னு அவனை நிறுத்த ட்ரை பண்ணும். நான் எப்படியாவது அவனை நிறுத்தணும் நிறுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டே தான் இருக்கும். டக்குன்னு பார்த்தா தண்ணிக்குள்ளே ரெண்டு பேரும் சேர்ந்து குதிச்சிடுவாங்க. தண்ணிக்குள்ளே போனோன்னே அவன் சரியாயிடுவான் போல இருக்கு. தண்ணியிலேருந்து மேலே வந்தோன்னே ஹிஹி பாரேன், நான் கூட ஒரு நாள் என்னோட ஸ்டூடெண்ட்டே கொல்லுவேன்னு நினைக்கவே இல்லை, அப்படியே வேம்பைராவே செத்துப்போ அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அது யாருன்னு பார்த்தா இந்த தோரா புதுசாக வந்த சார் இருக்கான்ல அவன் தான் ஜெரோவை கொல்றதுக்காக கன்னெல்லாம் தூக்கிடுவான். அப்போ மாஸ்டர் அப்படின்னு ஜெரோவும் திரும்பி பார்த்துக்கிட்டு இருப்பான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனரா.